தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்று 6/6/2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின நமது தனுசு ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி அமர்ந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ள அமைப்பு உள்ளது. விரயஸ்தானி அதிபதியாகிய 12க்குடையவன் 8ஆம் இடத்தில் சென்று நீச்சமடைந்து விட்டார். 8க்குடைய அஷ்டமாதிபதியும் 12க்குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகமான நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய தொழில்கள், புதிய வியாபாரங்கள் ஆரம்பிக்க எண்ணங்கள் பெருகும். உங்களுக்கு இன்றைய தினம் மனோதைரியம் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. உங்களது உடல் ஆரோக்கியம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொண்ட பணிகள் அனைத்திலும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்றைய தினம் நீங்கள் திருமணமே வேண்டாம் என்று இருந்த மனநிலை மாறி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பீர்கள். திருமண வாய்ப்புகளும் உங்களுக்கு கைகூடி வந்து மேலும் அதிக மகிழ்ச்சியை தரும். மிகவும் அபூர்வமாக இதுபோன்ற திருமணத்திற்கு தேவையான அனைத்து சூழ்நிலைகளையும் இன்று அமைந்துள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 7ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பதாலும் வியாழ நோக்கு என்ற யோகம் உள்ளதாலும் இதுதான் திருமணத்திற்கு மிகச் சரியான நேரமாக உள்ளது. நட்சத்திரங்களை பொறுத்தவரை இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்குவதை முடிந்தளவு தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம், பணிமாற்றம் போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் நலனில் இன்று சிறிது அக்கறை தேவைப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்களது மேலான கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். எனவே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் அறிய வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.